aanmeegam parikaram channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்கள் பொதுவாக ஒரு பூஜை ஏன்னா ஜென்ரலாக எல்லா வீடுகள்லேயுமே லேடிஸ் தான் வந்து அதிகமாக பூஜை பண்ணுவாங்க. ஜென்ட்ஸ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது இல்லை. பட் ஒரு 7 வாரம் தொடர்ந்து பண்ணணும். இந்த பௌர்ணமிக்கு பௌர்ணமி சத்யநாராயணா பூஜை பண்ணுறதாக இருக்கட்டும், இந்த சந்தோஷி மாதா விரதம்லாம் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு தொடர்ந்து பண்ணக்கூடிய பூஜைகள் இல்லை நித்தியப்படி செய்யக்கூடிய பூஜைகள் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ட்ஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் பூஜைகள் வேறு மாதிரி இருக்கும், லேடிஸ் பண்ணுற பூஜைகள் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ சில வீடுகளில் வந்து ஒரு லிங்கத்துக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும், இல்லை சாலகிராமத்துக்கு வந்து திருமஞ்சனம் பண்ணணும், சாலகிராமத்துக்கு வந்து பெருமாள் வச்சுருக்கிறவங்க வந்து அதுக்கு நித்தியப்படி பண்ணக்கூடிய பூஜைகள் திருவாராதனம் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் ஜென்ட்ஸ் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா சாலகிராமத்துக்கு வந்து லேடிஸ் ஜென்ரலாக திருவாராதனம் பண்ண மாட்டாங்க, ஜென்ட்ஸ் தான் பண்ணுவாங்க. இது மாதிரி ஒவ்வொரு பூஜைகளில் ஒவ்வொரு மாதிரியான விஷயங்கள் இருக்கும். பட் டெய்லி வீட்டில் ஒரு லேடிஸ் வந்து விளக்கேற்றுறதோ இல்லை லேடிஸ் வந்து வீட்டுக்கு வந்து பூஜை பண்ணக்கூடிய விஷயங்களில் இல்லை ஒரு பூஜை ரூமையே வந்து ஒரு லேடிஸோட பராமரிப்பில் இருக்கிறதுனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப ஒற்றுமை அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அண்டு குடும்பம், இப்போது குடும்ப தலைவர் குடும்ப தலைவி அப்படிங்கிறோம். இந்த குடும்ப தலைவருக்கு வந்து எந்த கிரகம் ஆளுமை உள்ளது, இல்லை எந்த கிரகம் நல்லா இருந்தால் ஒரு குடும்ப தலைவன் நல்லா இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தான். அண்ட் குடும்ப தலைவி சந்திரன். ஸோ ஒரு குடும்ப ஒற்றுமை இல்லை ஒரு குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கணும், ஒரு குடும்ப அமைதி, குடும்பத்தில் சண்டை இல்லாமல் இருக்கிறது, இல்லை குடும்பத்தில் ஐஸ்வர்யம் இருக்கிறது, நீங்கள் எது எடுத்துக்கொண்டாலும் குடும்பம் சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து யாருடைய ஜாதகத்தில் வந்து சந்திரன் நிர்ணயம் பண்ணோன்னா ஒரு குடும்ப தலைவி தான். ஒரு அம்மாவினுடைய ஜாதகத்தை பொறுத்து தான் அந்த வம்சம், அந்த அம்மாவுடைய பசங்க, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அமைதி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷம் எல்லாமே. ஸோ அந்த ஒரு மரத்தை எடுத்துட்டோன்னா அது வேர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வேர், அது ஆணி வேர் மாதிரி இருக்கிறது வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் தான். அந்த வேர் நல்லா ஊன்றி அது ஒரு நல்ல மண்ணாக இருக்கணும். அந்த நல்ல மண்ணில் அது நல்ல வேர் ஊனும் பொழுது ஒரு நல்ல மரமாக வரும். அது ஒரு நல்ல குடும்பம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த நல்ல மண் அப்படிங்கிறது தான் ஒரு கணவனினுடைய நீங்கள் யாரை கல்யாணம் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறது. ஸோ நீ யாரை கல்யாணம் பண்ணுறியோ அந்த ஆணினுடைய வர்க்கம், அந்த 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 ஹஸ்பண்டோட அந்த ஆணுடைய குலம், அந்த சூரியன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது பேசும். அந்த சூரியன் ஒரு ஆணுக்கு ஜாதகத்தில் நல்லா இருக்கணும், அண்ட் ஒரு பெண்ணுக்கு ஜாதகத்தில் சந்திரன் நல்லா இருக்கணும். இப்போ ஒரு ஆண் கல்யாணம் பண்ணும்பொழுது அவ பரம்பரை, அதனால தான் சொல்லுவாங்க குலத்தை பார்த்து பொண்ணை கொடு, கோத்திரம் தெரிஞ்சு பொண்ணை எடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீ என்ன குலம், அந்த குலத்தில் அந்த பையன், அந்த ஆண் மகன் வந்து என்ன வம்சத்தில் அவன் வரான், அப்போ அந்த சூரியன் வந்து எப்படி இருக்கோ அப்படி தான் உன்னுடைய குழந்தைகளினுடைய விருத்தி இருக்கும். இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்பா, வீட்டில் நான் எத்தனை பூஜை பண்ணுறேன், நான் சாமிக்கு எவ்வளோ செய்கிறேன், எனக்கு வந்து எப்போவுமே நல்லதே நடக்க மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு அந்த டவுட்டும் இருக்கும். நான் விரதம் இருக்கேன், பூஜை பண்ணுறேன், எல்லாமே நான் பண்ணுறேன், பட் ஸ்டில் நான் வந்து எனக்கு அந்த ஐஸ்வர்யம் வளர மாட்டேங்கிறது, நாங்கள் கஷ்டத்துலேயே இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கஷ்டம் மனதால் படுறதோ பணத்தால் படுறதோ இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்னா சந்திரன் தான். அப்போது நல்ல இன்றைக்கி இருக்கக்கூடிய திருமணங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாதி இந்த கலப்பு திருமணங்கள் நிறையா இருக்குது. லண்டனில் படிக்க போகிறாங்க, எனக்கு தெரிஞ்சே வெளிநாடு படிக்க போகிறாங்க. ஸோ எங்கேயோ ஒரு பஞ்சாபி, இங்கே இருக்கிற ஒரு சவுத் இந்தியன், நம்ம தமிழில் இருக்கிற ஒரு பொண்ணு ஒரு பஞ்சாபி இதை கல்யாணம் பண்ணுறாங்க. ஸோ நம்மளும் என்ன பண்ணுறோம், பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு, நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன் கேட்கல, சரி அவங்க இஷ்டம் பண்ணிட்டோன்னு விட்டுடுறோம். பட் இதில் என்ன நடக்கும், என்ன தவறுகள் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய சந்ததிகளுக்கு அவங்க என்ன மாதிரியான குலம், அவங்க என்ன வர்க்கம், என்ன வம்சம், அவங்க குலதெய்வம் என்ன, இல்லை எப்படிப்பட்ட வம்சத்தில் அவங்க வராங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கறதில்ல. கல்யாணமும் பண்ணி கொடுத்துட்றோம். வர சந்ததிகள் அதனால் நிறைய பாதிப்புகள் அனுபவிக்கிறாங்க. ஸோ ஒரு வீட்டில் செய்யக்கூடிய பூஜைகள், ஒரு வீட்டில் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒரு பெண்ணானவள் செய்யும் பொழுது பசங்களுடைய மனநிலை, இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம், நம்ம பசங்களோட மனநிலை தான். எங்கே போனாலுமே ஓகே, எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் மதிப்பு கொடுக்குறேன், எனக்கு பிடிச்சிருக்குன்னா கூட நான் அப்பா அம்மாக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணுறேன், இப்படி சொல்கிற குழந்தைங்கள் எத்தனையோ இருக்குது. அப்பா அம்மாக்காக தன்னுடைய காதலை தியாகம் பண்ணி, அப்பா அம்மாக்காக தன்னுடைய ஆசைகளை விட்டு கொடுத்து இருக்கிற குழந்தைங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. பட் அப்பா அம்மா எவ்வளோ மனசு கஷ்டப்பட்டு எவ்வளோ எடுத்து சொல்லியும் இல்லை இல்லை நான் இப்படி தான் இருப்பேன்னு சொல்லிட்டு உதறிட்டு போகிற குழந்தைங்களும் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ ஒரு அம்மா வந்து நம்ம டெய்லி வீட்டில் ஒரு பூஜை பண்ணுறதோ, இல்லை ஒரு அம்மா வந்து வீட்டில் டெய்லி விளக்கேற்றி சாமி கும்பிட்றதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, அந்த குடும்பத்தினுடைய இவங்களுடைய மனநிலை, குடும்பத்தினுடைய மனநிலை, குடும்பத்தில் வரக்கூடிய ஐஸ்வர்யங்கள், இது எல்லாத்துக்குமே அந்த நித்திய பூஜைகள் நீங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கு பண்ணுறது, பரிகாரம் பண்ணுறது, பிராயச்சித்தம் பண்ணுறது, இப்படி எல்லாமே எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய குலமும் நம்மளுடைய வம்சமும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஸோ இதில் நிறையா டிஃபெக்ட்ஸ் இருக்கும். சில பேர் வீட்டில் அந்த டிஃபெக்ட்ஸ் எல்லாம் சரியாகும், சில பேர் வீட்டில் சரியாகாது. அண்ட் இன்றைய காலகட்டத்தில் கலிகாலத்தில் இன்றைக்கி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே, நிறைய விஷயங்கள், அதுவும் இன்றைக்கி நிறைய கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கும் திசை திருப்புறதுக்கும் யூடியூப் ஒன்றே போதும், நல்ல விஷயங்களை கூட மாற்றிடுறாங்க. ஸோ ஜென்ரலி நீங்கள் வீட்டில், ஏன்னா இன்றைக்கி காலையில் நான் ஒருத்தங்கள்கிட்ட ஒரு கிளையண்ட் கிட்ட பேசும்போது கூட அவங்க சொன்னாங்க, ஐயோ மேடம் எனக்கே தெய்வ நம்பிக்கை போயிருமோன்னு பயமாக இருக்குது, ஏன்னா என் பொண்ணு நான் சொன்னதை கேட்கவே மாட்டேங்கிறா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு சஞ்சலப்பட்டுண்டு தெய்வ நம்பிக்கை போயிட்டு நானே கோயிலுக்கு போகிறத விட்டுருவோம் போல இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு ஸ்டேஜில் நம்ம அப்படி ஆயிடுவோம், டெய்லி பூஜை பண்ணி டெய்லி சாமி கும்பிட்டு இது என்னடாப்பா டெய்லி தான் பண்ணுறோம், என்ன நமக்கு என்னமோ விடியவே மாட்டேங்குது அப்படிங்கிறது. ஸோ ஒரு பெண் வந்து நித்தியம் அவங்க வீட்டில் பூஜை செய்கிறதுக்கான அர்த்தம் என்ன? இப்போ நம்ம பாட்டி அதை தான் பண்ணாங்க. பாட்டிக்கு நீங்கள் பாட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் செய்யக்கூடிய பூஜை முறைகள் அப்படிங்கிறதே வீட்டில் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். சரி, என்ன பண்ணலாம்? இவ்வளோ கன்ஃபியூஷன்ஸ் இல்லை, இவ்வளோ மனசில் குறைகள், இவ்வளோ கவலைகள், அப்போ டெய்லி நம்ம வந்து சாமிக்கு என்ன செய்யணும், இல்லை எப்படி நம்ம வழிபட்டால் நமக்கு ஒரு மன அமைதி கிடைக்கும் அப்படிங்கிறது நீங்கள் உங்களுக்கு என்ன தெரியுமோ உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் விடவே விடாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய மாமியார் வகையில் செய்யக்கூடிய முறைகள், இப்போ சிலதெல்லாம் நம்ம சம்பிரதாயம்னு ஒன்று இருக்கும். எங்கள் மாமியார் வீட்டில் இது வழக்கம், இது செய்யணும் அப்படின்ட்டுன்னு. ஸோ உங்களுடைய மாமியார் அப்படிங்கும்பொழுது உங்கள் மாமனார் வகையில் உங்கள் மாமனார் வம்சத்தில் என்ன முறைகள் செய்கிறாங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ எனக்கு தெரிஞ்சு நிறைய தவறுகள் செய்யக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குலதெய்வத்துக்கு அது வந்து காவு கொடுக்குற தெய்வமாக இருக்கும். ஆடி அமாவாசைக்கு காவு கொடுப்பாங்க, மாலையை. இவங்கெல்லாம் என்னென்னா ஒரு 2 தலைமுறை முன்னையே விட்டுறது. உங்களுடைய வம்சத்தில் அதை நீங்கள் காவு கொடுத்து சாமி கும்பிடுற முறைன்னா நீங்கள் அப்படி தான் பண்ணி ஆகணும். ஸோ நம்ம முறை தவறி இறைவனை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு தப்பு. ஸோ அதுலேருந்தே நம்ம ஃபேமிலியில் நிறையா டவுன்ஃபால்ஸ் வரும். ஸோ இதெல்லாம் நம்ம வகைப்படுத்துறது, இதையெல்லாம் யாரை கேட்டு சரிப்படுத்திக்கிறது, நம்மளுடைய பரம்பரையில் என்ன பண்ணியிருக்காங்க, காலையில் எந்திரிஞ்சு சாமி இப்படி தான் கும்பிட்டாங்க அப்படின்னா அப்படி கும்பிடுங்க. அண்ட் உங்கள் குலதெய்வத்தை டெய்லியே வீட்டில் ஒரு தடவை விளக்கேற்றும் போது குலதெய்வத்துக்குன்னு சொல்லி நீங்கள் விளக்கேற்றுறது ரொம்ப விசேஷம். நம்மளுடைய முறைகள், நம்மளுடைய வழிகள் ஒவ்வொரு பெண்ணும் அதை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தாங்க அப்படின்னாலே குடும்பத்தை அந்த வேர் அப்படின்னு சொல்கிறது வந்து பெண்கள் தான். அந்த வேர் அந்த மண்ணோடு சேர்ந்து நல்லா பிடிச்சி அது நல்ல ஒரு மரமாக வளரணும் அப்படின்னா அந்த பெண் அந்த வீட்டில் அவங்க என்னென்ன வழிபாடுகள் செய்கிறாங்களோ, ஏன்னா சந்திரன் தான் மனோகாரகன்னு சொல்கிறது. ஸோ ஒரு சமயம் நம்ம நல்லா இருப்போம், ஒரு சமயம் நமக்கு நம்பிக்கை இருக்காது, ஒரு சமயத்தில் நம்ம வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். ஒரு பெண் அந்த குடும்பத்தை தாங்கி பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்க மனோபாவம் நல்லா இருக்கணும். அண்ட் டெய்லி இறைவனை வழிபாடு செய்வதும் நம்மளுடைய சம்பிரதாயத்தை கடைபிடித்து செய்வதும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண் செய்யும் பொழுது ஒரு பெரிய பலம் நிச்சயமாக குடும்பத்திற்கு இருக்கும். என்ன நேயர்களே, இந்த பதிவில் வந்து ஒரு பெண் வீட்டில் சாமி கும்பிடுறதுனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.